அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மஹா பெரியவா aanmegam YouTube channel. பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து karthikai மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமையில் சஷ்டி திதி. இந்த நாளில் தவறாம எல்லாருமே முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ முருகனுக்கு பிடித்த ஏதாவது ஒரு விஷயத்த, தீபம் ஏத்துறது, கோயிலுக்கு போகிறது, செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்யறது, கோயிலுக்கு சந்தனம் பன்னீர் வாங்கி கொடுக்கறது, மந்திரம் சொல்றதுன்னு உங்களால் என்ன முடியுமோ அதை இன்றைய தினத்துல முருகப்பெருமானை நினைத்து மனதார செய்யுங்க. ஏன்னா சஷ்டி திதியில முருகனை வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி, சோதனைகளும் சரி, நிச்சயமா நீங்கும். நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு மட்டும் வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை வருது, என்ன மட்டும் கடவுள் விடாம சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்ல அத வார்த்தையை சொல்லக்கூடிய நபராகவே கூட நீங்க இருக்கலாம். உங்களுடைய அந்த ஒரு பிரச்சனை தீர்வதற்குத்தான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமம் பிளஸ் இன்று நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு. வழிபாடுகளை செய்யும் போது நான் மறுபடி மறுபடி சொல்றேன், நம்பிக்கை மிக மிக அவசியம். அதை போல இன்றைய நாள்ல நீங்க தேன் மற்றும் செவ்வாழை பழங்களை தானம் செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு பொருட்களை உங்களால் எவ்வளவு முடியுமோ, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு சின்ன தேன் பாட்டிலே வருது. செவ்வாழை பழம் ஒரு ரெண்டு பழம் வாங்கினீங்கன்னா கூட போதும். யாருக்காவது அதை தானமாக கொடுங்க, செல்வ செழிப்பு உண்டாகும், தரித்திரம் நீங்கும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குறிப்பாக கணவன் மனைவி நிறைய பேர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லை, ஒற்றுமை இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ரெண்டு பேரும் குழந்தைங்களை வளர்க்கணும், கடமைக்கு இருக்கிறோம், இதை மாதிரிலாம் நிறைய குடும்பங்கள்ல நடந்துட்டுருக்கு. அந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்பட, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு, இதற்கெல்லாம் நீங்க பரிகாரங்கள் செய்துக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி பரிகாரங்களையும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன்னா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை, முயற்சி, வழிபாடு. இதை மூன்றையும் நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில தொட்ட காரியத்துல எல்லாத்துலேயுமே நிச்சயமா வெற்றி உண்டாகுங்க. அது மாதிரி karthikai மாதத்துல தவறாம நிலைவாசல்ல தீபம் வைங்க. நிலைவாசல்ல தீபம் வைக்க வைக்க குலதெய்வத்தோட பரிபூரணமான அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இன்றைய தினத்தில் நீங்க செய்ய வேண்டிய அந்த சூட்சமத்தை இரவு செய்யணும். ஒரு சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல சிறிதளவு கல்லுப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சமா எலுமிச்சை சாறு, ஊற்றிட்டு ஒரு வெத்தலை எடுத்து அதை மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. சுருட்டுங்க. சுருட்டிட்டு மஞ்சள் நூலால் கட்டிட்டு அந்த வெத்தலையை வச்சு அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும், வீட்டுக்குள்ளே, வெளியில், படுக்கக்கூடிய இடத்துல, பூஜை அறையில், சமையல் அறையில், அரிசி பாத்திரம் வச்சுருக்கிற இடத்துல, அம்மி உரல், குறிப்பாக அம்மி உரல் வச்சுருக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் அந்த வெத்தலையை வச்சு அந்த தண்ணி எடுத்து தெளிச்சு விடணும். தெளிச்சு விடும்போது முருகனுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். மந்திரங்களை சொல்லி உங்கள் துன்பம் தீரட்டும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கட்டும், தீய சக்திகள் ஏதாவது இருந்தாலும் அது வீட்டை விட்டு வெளியில் போகட்டும்னு மனதார முருகனை வேண்டிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாகும். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதை விரட்டினா தானே நல்லது வரும். அப்போ கெட்டதை விரட்டுறதுக்கான சில தாந்திரிக முறைகளை நம்ம தொடர்ந்து செய்யணும் இல்லையா? இன்றைய தினத்தில் சஷ்டி திதியில இப்போ நான் சொன்ன இந்த ஒரு சூட்சமத்தை செய்யுங்க. இதனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத நிறைய ஆன்மீக, தாந்திரிக, மந்திர, மாந்திரிக பரிகாரங்களுமே கூட தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.